அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த வறுமை நிலை, கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை வந்து நமக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் 10ஆம் தேதி ஆனி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும் தடையில்லாத மங்கள காரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைய நாள் முழுக்கவே நமக்கு பௌர்ணமி திதியானது இருக்குது. ஆனி மாத பௌர்ணமியாக guru purnima அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த guru purnima அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வருங்க. அதுவும் இந்த முறை நமக்கு குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதாரணமாகவே வியாழக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம குருவார பௌர்ணமி அல்லது குபேர பௌர்ணமி அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் ஒரு குறிப்பிட்ட முறையில் எடுத்துக்கும் போது நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் குழந்தைங்களும் அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளித்தாங்க அப்படிங்கும்போது கல்வி நல்லா மேம்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒருவேளை ஆல்ரெடி குளித்ததுக்கு அப்புறமா தான் வீடியோ பார்க்குறீங்க, இல்லை இரவு நேரத்தில் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அடுத்தது உடனடி பண தேவை, அவசர பண தேவை இருக்கவங்க ஏஞ்சல் நித்திகா அழைச்சா அவங்க வந்து பண உதவி செய்வாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். நம்முடைய சேனல்லேயே அவங்களை எப்படி அழைச்சா அவங்க உடனே உதவுவாங்க என்பது குறித்து 3 பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். அப்படி நீங்கள் எந்த மாதிரி அழைச்சும் அவங்க வரலைனாலும் இன்றைக்கி பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள், இந்த நாளில் நீங்கள் அவங்கள அழைக்கும் போது கண்டிப்பாக வந்து வருவாங்க. அதுவும் யாரும் சொல்லாத ஒரு ரகசிய முறையில் இந்த முறை நாம் அழைச்சோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. அதாவது கையில் அவங்களுக்கு விருப்பமான ஒரு பொருளை நம்ம வச்சுட்டு கூப்பிடணும். அது என்ன பொருள், எப்படி அழைக்கணும் என்பது குறித்து தனி பதிவு இருக்குது. அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்து அதன்படி உங்களுக்கு பண தேவை இருந்ததுன்னா அந்த தேவதையை அழைச்சி பூர்த்தி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த நாளில் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் போட்டிருந்தேங்க. அதுக்கு வெறும் தண்ணீர் மட்டுமே போதும். அதை நீங்கள் வச்சு கேட்கும் போதே உங்களுக்கு பொண்ணும் பொருளும் பெருகும்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்று வீட்டில் ஏற்ற வேண்டிய முக்கியமான பணவசிய தீபம் குறித்து சொல்லியிருப்பேன். யார் ஒருத்தங்க அந்த தீபத்தை இன்னைக்கு ஏற்றினாலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களினுடைய லிங்கெல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இவை தவிர இன்று குருவாரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தில் குருவுக்கு ரிலேட்டடான ஒரு படம் வந்து போட்டிருப்பாங்க நம்ம சேனலில். அதை வந்துட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னாலும் அதன் மூலமாக உங்களுக்கு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இப்போ நான் சொன்னதில் 4 வீடியோ வந்து எண்டு ஸ்க்ரீனில் வருங்க. மற்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனல் லோகோவை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோவுமே வரும், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு சின்னதாக ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. சில்வர் தட்டோ பிளாஸ்டிக்கோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்தது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் பிடித்தமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாளில் இந்த பௌர்ணமி திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்கிறதுனால மஞ்சள் தூளை வச்சு நம்ம இந்த பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பணவரவு நமக்கு ஏற்படும். இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இப்போது வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக வீட்டில் வச்சுருக்கிற மஞ்சள் தூளையை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது எதுக்காக நாம் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம்? பணவரவை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ வந்து பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதனால் ஒரு சில்லறை காசு வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் 5 ரூபாய் நாணயமாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது அதிகப்படியான பணத்தை ஈர்க்கும். மேலும் குபேரருக்குரிய வியாழக்கிழமை நாளாகவும் இருக்கிறதுனால அவருக்குரிய இந்த 5 ரூபாயை எடுத்துக்கிறது கூடுதல் சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இதை நான் சொன்ன பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தட்டு, மஞ்சள் தூள், காசு, இந்த 3 தான் நமக்கு தேவை. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்துட்டு செய்யலாம். 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நமக்கு குபேர காலம் வந்து இருக்குதுங்க. 8 to 9 நமக்கு குருவாரையும் வந்து இருக்குது. இது அப்படியே நம்ம தொடர்ச்சியாக வந்து எடுத்துக்கலாம். சரி, இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பூஜை அறையிலையும் உட்காரலாம், ஹால்லேயும் உட்காரலாம். எங்கே உட்காந்தாலும் நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வந்த இந்த மஞ்சத்தூளை நீங்கள் தட்டு எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அதில் வந்துட்டு கொட்டிக்கோங்க. இப்போ இது நல்லா பார்த்தீங்கன்னா மலை மாதிரி குமிஞ்சிருக்கும். இப்போ இந்த தட்டை 2 தடவை கீழே அப்படியே டேப் பண்ணிங்க அப்படிங்கும்போது இந்த மஞ்சத்தூளெல்லாம் நல்லா ஈவனாக வந்து அப்படியே பரவி நல்லா அந்த தட்டத்தோட தட்டமாக வந்து ஒட்டிக்கும், ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அதன் பிறகு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா 5 ரூபாய் காசு, அந்த 5 ரூபாய் காசை உங்களுடைய ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் பயன்படுத்தி பிடிச்சிக்கோங்க. பேனா மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த காசை பிடிச்சிக்கிட்டு இந்த மஞ்சத்தூள் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள். இதில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குரு பகவானுக்கு உகந்த சிம்பிள். 2 நாளாகவே இந்த சிம்பிள் கொடுத்து தான் நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க. சாதாரணமாக வியாழக்கிழமையிலேயே இது பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும். இன்றைக்கி வேறு பௌர்ணமி வேறு இருக்குது இல்லையா, அதனால் இந்த சிம்பிள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இப்போ பேனா மாதிரி இந்த காசை பிடிச்சிட்டு இந்த மஞ்சத்தூளில் குரு பகவானுக்குரிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. பார்த்து பொறுமையாக ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரியே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த 5 ரூபாய் காசை அந்த சிம்பிள் மேலேயே வச்சுருங்க. இந்த தட்டை எடுத்துக்கோங்க. உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க.
இப்போ உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேண்டிக்க போகிறீங்க. சிவபெருமானை வேண்டிக்கலாம், மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கலாம், லக்ஷ்மி குபேரரை வேண்டிக்கலாம், சந்திர பகவானை வேண்டிக்கலாம், குரு பகவானை வேண்டிக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த தெய்வங்கள் எல்லாம் விருப்பமோ எல்லாரையும் வந்து வேண்டிக்கோங்க. கூடவே மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. 24 மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. எதிர்பாராத இடங்களிலிருந்தெல்லாம் எனக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டம் எனக்கு உண்டாகின்றது. அல்ல அல்ல குறையாமல் என் வீட்டில் செல்வம் சேர்கின்றது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி ஒரு நிமிஷம் நீங்கள் கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் பீரோவில் எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ, தனியாக லாக்கர் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்தையும் வந்து ஓப்பன் பண்ணிட்டு எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக ஊத முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இந்த மஞ்சத்தூளை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து ஊதி விட்டுருங்க. அதே போல் நகை வச்சுருக்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் ஊதி விடுங்க. இப்போ ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்குதுன்னா நீங்கள் அங்கே மட்டும் ஊதுனீங்க அப்படின்னா போதும். சரி, நாங்கள் பீரோவில் பணம் வைக்கிற பழக்கம் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் பீரோவே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வேறு எங்கே பணத்தை வந்து சேமித்து வைப்பீங்களோ, பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, ஒருத்தங்க பார்த்திங்கன்னா கிச்சனில் அந்த சம்படத்தில் வந்துட்டு போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் அங்கேயும் கூட நீங்கள் இதை வந்து ஊதி விடலாம். சரி, இப்படியெல்லாம் ஊதி விட்ட பிறகு அந்த 5 ரூபாய் காசை என்ன பண்ணலாம் அப்படின்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த நாள் முழுக்க அது உங்ககிட்ட இருக்கட்டும். நாளைக்கு வேணால் நீங்கள் அதை எடுத்து தாராளமாக செலவு பண்ணிக்கலாம். அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த நாளில் குபேரருக்குரிய காசை பயன்படுத்தி குரு பகவானுக்குரிய மஞ்சத்தூளில் அவருக்குரிய சிம்பிளையும் பயன்படுத்தி குபேர காலத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கோம். இது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். சாதாரணமான நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் பௌர்ணமி தினத்தன்னைக்கு நம்ம செய்கிற பரிகாரத்துக்கு அதிகப்படியான ரிசல்ட்டு ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும். அதனால் நீங்கள் மற்ற பரிகாரங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அமையலைன்னா கூட சிம்பிளான இதையாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.